வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் அதிமுகவில் இணையும் ஓபிஎஸ் இபிஎஸ் வரவேற்பு கொடுத்த தொண்டர்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செயல்பட்டு கொண்டு வரும் நிகழ்வுகள் அனைத்துமே பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய அதிமுகவில் ஆதரவு குறைக்கப்பட்டிருக்கிறது. முன்ன இருந்த நிலைமையில அதிமுக இல்லைங்க, அதுதாங்க யதார்த்த உண்மை அப்படின்னு நிறைய தலைவர்கள் சொல்லும் வகையில் அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு கண்டிப்பாக அதிமுகவில் எல்லாரும் ஒன்றிணை போகிறாங்க, ஏன் ஓபிஎஸ் இபிஎஸ்ஸே ஒன்றிணை போகிறாங்க அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் சொல்லி கொண்டிருப்பதாகவும் தகவல் ஒன்று கிடைக்கப்படுகிறது. அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிதாங்க. ஏன்னா அதிமுகவில் இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்களில் ஆதரவு கொடுத்துருந்தாலும் கூட ஒரு சில இடங்களில் பின்னடைவு என்பது ஏற்படும் அப்படின்றது கருத்து கணிப்பிலே சொல்லப்படுகிறது. இதனால கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரும் விதத்தில் ஒரு சில இடத்துல பின்வாங்கல் என்பது இருந்தால் கண்டிப்பாக ஓபிஎஸ்ஐ நாடி செல்வதற்கு வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. எங்கே கம்மியாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்மண்டலத்தில், குறிப்பாக ராமநாதபுரம் தொகுதி என்று பார்த்தீங்கன்னா அடுத்தடுக்காக இருக்கக்கூடிய தென்மண்டலத்தில் ஆதரவு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குறைவதற்கான வாய்ப்புகள், அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கு ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார். தென் தமிழகத்தில் முக்கிய புள்ளியாக விளங்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக வாக்குகளை தன் பக்கம்தான் வைத்துக் கொண்டிருப்பார். அவர் அதிமுக இருந்ததுனால அதிமுக வாக்கு போட்டாங்க. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா சுயேட்சையாக நிற்கிறதுனால அவருக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க, ஆதரவு கொடுப்பாங்களே தவிர இரட்டை இலைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆதரவு என்று கொடுப்பதற்கு வாய்ப்பு ஒரு சிலர் கொடுக்கலாம். ஆனால் மொத்த ஆதரவும் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு பாசிபிலிட்டி என்பது மிகவும் குறைவு. மேலும் இந்த ஒரு சமயத்தில் மீண்டும் இவர்கள் அதிரடியாக ஓபிஎஸ் இபிஎஸ் இணைந்தார்கள் என்றால் கண்டிப்பாக தொண்டர்கள், கடைகோடி தொண்டர்களாக இருக்கட்டும், அதிமுக தொண்டர்கள் அனைவருமே வரவேற்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய ஆசை. அப்படி இவங்க ரெண்டு பேரும் இருவரும் ஒன்றா இருந்தால் கரெக்டாக செயல்படுவாங்க. எந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படின்றத ஓபிஎஸ் சொல்வார், இபிஎஸ் அதை செயல்படுத்துவார். அப்படியே கட்சி கரெக்டாக போயிட்டுருக்கும். ஏன் 4 வருடம் ஆட்சியில் எப்படி இருந்தாங்க? இவர் சொல்ல அவர் கேட்க, அவர் சொல்ல இவர் கேட்க, இப்படி மாறி மாறி ஒரே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அதிமுக அதிமுகன்ற சொல்லும் அளவுக்கு பேரை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு எப்பொழுது ஆட்சி முடிந்து பதவியிலிருந்து இறங்கினாங்களோ அப்போது ஆட்டம் ஆரம்பிச்சிச்சு. மோதல் மோதல் முட்டிக்கொண்டிருக்கும் மோதல், எனக்கு தலைமை வேணும், உனக்கு தலைமை வேணும், ஒற்றை தலைமை இரட்டை தலைமைன்னு மோதி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவர்கள் கருத்து வேறுபாடுகள் எப்போ நின்று இவர்களுக்குள் பார்த்தீங்கன்னா சமாதானமாகி பெரும் விதத்தில் அதிமுகவை எப்பொழுது மீண்டும் ஆட்சியில் அமர வைக்கப் போகிறார்கள்? 2024 அது நடக்குமா, சாத்தியமா, பாசிபிலிட்டியா அப்படின்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் பேசப்படுகிறது. இன்னும் ஒரே ஆண்டுகள் தான் இருக்கிறது. இந்த ஆண்டு முடிந்து 25 தொடங்கிவிட்டாலே 2026க்கான தேர்தல் என்பது களத்தின் அரசியல் பரபரப்பாக சூடுபிடிக்க ஆரம்பித்துவிடும். ஸோ அதனாலே அதற்கான சூழலை அதிமுக இப்பொழுதே வந்து தொடங்கினால் மட்டுமே அப்பொழுது வெற்றியை காண்பிக்க முடியும் என்ற ஒரு தகவல்களும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொண்டிருப்பதை நாம் காண்பித்து வருகிறோம். ஸோ அதை வந்து அந்தந்த தலைமை தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே.